அம்மியில் அரைத்து குழம்பு ரெடியாகுது. ஜிஜி மோகன், கோவில்பட்டி.
ஆமா மக்கா. சேனலை மறக்காம பாருங்க மக்கா. பார்த்து லைக் பண்ணிக்கிடுங்க மக்கா. ஷேர் பண்ணிக்கிடுங்க, கமெண்ட் பண்ணிக்கிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க மக்கா. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் தெரியப்படுத்திக்கிடுங்க மக்கா.
கோவில்பட்டியிலிருந்து ஜிஜி மோகன். இனிய நண்பகல் வணக்கம் அம்மா இருவருக்கும்.
வணக்கம் மக்களே. உங்க ஃப்ரெண்டுகளுக்கும் சொல்லிவிடுங்க மக்கா. அரைச்சாச்சு மக்கா, வலிச்சுக்கிடும். இஞ்சி பூண்டு அரைச்சிக்கிடுவோம் மக்கா.
பறவைகள் சவுண்டெல்லாம் கேக்குது சூப்பர்.
காட்டுல மக்கா எல்லாம் குருவியெல்லாம் சத்தம் கேட்கும்.
சிட்டியில அதெல்லாம் கேட்க முடியாது.
இது காட்டுல மக்கா, அதான் எல்லாம் கேட்கும். தேங்காய் அரைச்சிக்கிடுவோம் மக்கா.
செல்லு ரொம்ப சூடாகுதே. என்னங்க நாட்டுக்கோழி குழம்பா? கார்த்திக். நாட்டுக்கோழி குழம்பா?
இல்ல மக்கா, செட்டிநாட்டு கொண்டக்கடலை குழம்பு மக்கா.